Hi friends, gap up gap downனா என்ன அப்படிங்கிறதா வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப் அண்ட் கேப் டவுனில் ஓப்பன் ஆகும் பொழுது எப்படி வந்து ரியாக்ட் பண்ணும், இப்போ வந்து நம்ம எப்படி வந்து ட்ரேட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப் அப்படின்னா எப்படி இருக்கும்னா, ப்ரீவியஸ் டே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, இது வந்து ப்ரீவியஸ் டேயில் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு கேண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து அன்னைக்கு மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கு. இப்படி முடியும் பொழுது நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதுக்கு மேலே ஓப்பன் ஆகியிருக்கும். அந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கும் நெக்ஸ்ட் டே மார்க்கெட் ஓப்பனிங்க்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கேப் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது வந்து அப்பில் இருக்கும், மேலே ஓப்பன் ஆகியிருக்குங்களா ப்ரீவியஸ் டே விட. ஸோ அது வந்து கேப் அப் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து மேலே ஓப்பன் ஆகிருக்கு. இப்போ இந்த கேப்பை தான் வந்து கேப் அப் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கேப் டவுன் மார்க்கெட் அப்படின்னா எப்படி இருக்கும்னா, ப்ரீவியஸ் டேயில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து லாஸ்ட் கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகியிருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிஃப்டி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட்டியில் வந்து க்ளோஸ் ஆகியிருக்கு அதுக்கு நியரில். நெக்ஸ்ட் டே அதோடைய ஓப்பனிங் எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆகியிருக்கு, twenty four thousand nine hundred and sixty கிட்ட ஓப்பன் ஆகியிருக்கு. ஸோ அப்போ நியர் வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து கேப் டவுனில் வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகியிருக்கு. ஸோ இது வந்து மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மார்க்கெட் வந்து ஒரு நைன் ஃபிஃப்டீனுக்கு ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடி ஒரு நைன் எயிட் நைன் நைனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிறது ப்ரீ மார்க்கெட்டில் நமக்கு தெரிஞ்சிடும். இப்போது மார்க்கெட் கேப் டவுன் அல்லது கேப் அப் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து கீழே ஓப்பன் ஆயிருக்கு, ப்ரீவியஸ் க்ளோஸை விட கீழே ஓப்பன் ஆயிருக்கு. இதுக்கு பேர் வந்து கேப் டவுன் அப்படின்னு பேர். ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் ஓப்பன் ஆகும் பொழுது ஒரு பிகினிங் ஸ்டேஜில் உள்ள ட்ரேடர் வந்து அவசரப்பட்டு ட்ரேட் எடுக்காமல் பொறுமையாக வெயிட் பண்ணி மார்க்கெட்டில் வந்து அடுத்தது வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி இங்கே பார்த்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி பை ஆக போதா செல் ஆக போதா, மார்க்கெட் வந்து என்ன ட்ரெண்டு ஃபாலோ பண்ண போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு கேப் அப் கேப் டவுன் ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான சினாரியோ வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த லாஸ்ட் கேண்டிலில் கீழே க்ளோஸ் ஆகிருக்கு. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இந்த மேலே பாருங்கள், மேலே ஒரு லைன் ட்ரா பண்ணுறேன் இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கிட்ட வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு இடையில எவ்வளோ பெரிய கேப் அப்பில் மார்க்கெட் ஓப்பன் ஆகியிருக்குன்னு பாருங்கள். மார்க்கெட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்து இருக்கும். ஸோ ஏதாவது பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்து நடக்கும் பொழுது இந்த மாதிரி கேப் அப்பில் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு near four hundred to five hundred points கிட்ட வந்து கேப் அப்பில் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. நிஃப்டியில் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து கேப் அப்பில் இருக்குது. நிஃப்டியோடைய ஒரு நாள் மூமெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஆவரேஜாக இருக்கும். ஹண்ட்ரட் டு டூ ஹண்ட்ரட் வரைக்கும் யூஸ்வலாக நடக்கக்கூடிய ஒரு மூமெண்ட் வந்து இருக்கும். மேலே போச்சு அப்படின்னாக்கா ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்டோ அல்லது கீழே வந்ததுன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸோ வந்து என்ன இருக்கும்னா மூமெண்ட் இருக்கும். அது கீழே வந்துட்டு அகைன் மேல் நோக்கி மார்க்கெட் போகலாம் அல்லது சைட்வேஸ் ஆகலாம். இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாறாக ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ஓப்பனிங்கே வந்து அந்த மூமெண்ட் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ அப்போ ஒரு நிஃப்டியோடைய மார்க்கெட்டில் வந்து ஒரு நானூறு ஐநூறு பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து உடனே வந்து ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆக்கிட்டதுனால அங்கே பார்த்தீங்கன்னா சைட்வேஸ் ஆகியிருக்கு. அதாவது மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே இருக்குது, மூமெண்ட் இல்லாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்சிலேயே சஸ்டைன் ஆகிட்டு இருந்து இருக்கு. இன் இது வந்து ஒரு சினாரியோ. மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப்லேயோ கேப் டவுன்லேயோ ஓப்பன் ஆகும் பொழுது இந்த மாதிரி ஒரு சைட்வேஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இது நடக்குதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செக் பண்ணிகிட்டு இருக்கணும். நெக்ஸ்ட்டு இங்கே செகண்ட் என்ன மாதிரி நடக்கும் அப்படின்னா ப்ரீவியஸ் டேயில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஏதோ ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்கு மார்க்கெட்டுக்கு. ஸோ நல்லா வந்து டிமாண்ட் இருக்குது, மேலே நல்லா போயிட்டு க்ளோஸ் ஆகியிருக்கு. அப்படி க்ளோஸ் ஆகிட்டு நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட கேப் அப்பில் ஓப்பன் ஆகிருக்கு. ஷேர் மார்க்கெட்டுக்கு ஃபேவராக ஏதோ ஒரு நியூஸ் வந்து வந்ததுனால நல்ல ஒரு டிமாண்ட் இருந்து ப்ரீவியஸ் டேயில் நல்ல மார்க்கெட் மேலே போயிருக்கு. கேப் அப் ஓப்பன் ஆகி அகெயின் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு மேலே போயிருக்கு. இது வந்து இன்னும் டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மார்க்கெட் என்ன பண்ணியிருக்குன்னா இன்னுமுமே வந்து நல்லா மேலே போயிருக்கு. ஸோ இது வந்து இன்னொரு சினாரியோ, செகண்ட் சினாரியோ. ஒரு கேப் அப் கேப் டவுனில் ஓப்பன் ஆகும் பொழுது மார்க்கெட்டில் வந்து செகண்டாக என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு பை மார்க்கெட்டாக இருந்தது அப்படின்னா மார்க்கெட் வந்து டிமாண்ட் இருந்ததுன்னா அதுக்கு ப்ரைஸ் வந்து இன்னும் மேலே தானே போகும். ஸோ அதனால மேல் நோக்கி போகுது. இதுவே வந்து ஃபால் ஆகிற மார்க்கெட்டுனா ஸோ அந்த இடத்துல டிமாண்ட் இருக்காது, ஏதோ ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்திருக்கும், அதனால மார்க்கெட் வந்து டவுன் வரும். தேர்ட் சினாரியோ பார்ப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து இருக்குது, மேலே பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து ஒரு கேப் அப் வந்து ஓப்பன் ஆகியிருக்கு. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப்பில் தான் வந்து அப்பயும் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகியிருக்கு. இது வந்து தேர்டு சினாரியோ. அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக மார்க்கெட் வரும். இப்போ கேப் அப்பில் ஓப்பன் ஆகியிருந்ததுன்னா மார்க்கெட்டு கீழே வந்து அந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் வரைக்கும் வந்து கேப்பை ஃபில் பண்ணிட்டு போகும். இதுவே வந்து கேப் டவுனில் இருந்ததுன்னா மார்க்கெட் மேல் நோக்கி போய் அந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் வரைக்கும் கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக போகும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு சினாரியோ. இது வந்து நடந்திருக்கு. மார்க்கெட் வந்து இது வந்து எஸ்டர்டே ஹை, அதாவது வந்து ப்ரீவியஸ் க்ளோ டே ப்ரீவியஸ் டேவுடைய ஹை இருக்குது. அதேமாதிரி ப்ரீவியஸ் டேவுடைய அந்த க்ளோஸ் ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்குது. இது ரெண்டு வரைக்குமே மார்க்கெட் என்ன பண்ணும் அப்படின்னா வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் வரைக்கும் வரும். ஒரு கேப் அப் கேப் டவுனில் ஓப்பன் ஆகி இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எக்ஸாக்டாக வந்து அது வரைக்கும் வந்து அகெயின் மார்க்கெட் திரும்பி போயிருக்கு. ஸோ இது போல் ஒரு gap up or gap down மார்க்கெட்டில் இந்த மூணு விதமான கண்டிஷன்ஸில் மார்க்கெட் வந்து இருக்கும். அதாவது வந்து கேப் அப்போ கேப் டவுனோ நடக்கும் பொழுது நல்ல மேலேயோ கீழேயோ அந்த மூமெண்ட் முடிஞ்சிட்டுனால சைட்வேஸ்லேயே மார்க்கெட்டை வந்து அன்றைக்கி ஃபுல்லாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்து நல்ல டிமாண்ட் இருந்து மார்க்கெட் வந்து கேப் அப் ஓப்பனிங் ஆகிட்டு அகெயின் வந்து டிமாண்ட் இருந்துச்சுன்னா இன்னுமுமே வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஸோ அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக ப்ரீவியஸ் க்ளோஸ் வரைக்கும் போயிட்டு அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கேப் அப் கேப் டவுனில் இந்த மூணு சினாரியோங்கிறது மேக்ஸிமம் வந்து நடக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ட்ரேட் எடுக்கிறது, இது இதனுடைய அவேர்னஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டு மார்க்கெட் வந்து இன்றைக்கி என்ன ட்ரெண்ட் ஆக போகுது அல்லது ஒரு சைட்வேஸ் ரேஞ்சிலே இருக்க போதா அப்படிங்கிறதுலாம் ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டு ட்ரேட் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய லாஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.